இப்போ கடைசியா இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பெண்ணவள் என்பவள் ஓர் அப்படின்றது இல்லையா, யாருன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரியோட அவங்கள நம்ம கூப்பிட்டுருவோம். இந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தோம், பெண்ணவள் என்பவள் ஓர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு உண்டான கவிஞர்கள், ஏன்னா நம்ம அதிகம் பேரை ப ப இதுல வந்து ஏன்னா மகளிர் தினம், இதுல போயிட்டு ஒரு ஐந்து பேர் ஏழு பேருன்னு கூப்பிடுறது நல்லா இருக்காது. பெண்களை பாராட்டுறதுக்கு போற்றுவதற்கு யார் யாரெல்லாம் தயாரா இருக்கிறாங்களோ நம்ம மாணவர்களை எல்லாரையும் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுல எல்லா கவிஞர்கள் புலவர்கள் எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல என்னன்னா, நான் பண்ண ஒரு குளறுபடி தான். இவங்க ரெண்டு பேர் பாருங்க, இவெல்லாம் இப்படி வச்சா நம்ம என்னங்க பண்றது? இப்ப ஜெயந்தி ஜெயராஜ் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஜெய ஜெயன்னு இருந்தது. இவங்களுக்கு பதிலா அவர் சாஸ்திரியாரை நான் குரூப்ல சேர்த்துட்டேன். அந்த இல்ல அந்த கவிஞர்களுக்கு உண்டான குரூப்ல அவர் இருக்காரு. தலைப்பு எல்லாம் நான் என்ன பண்ணேன், ஒரு பதினேழு பதினேழு பேருக்கு ப இருபது தலைப்புகளை கொடுத்துட்டேன். இருபது தலைப்பு இருபத்தோரு தலைப்பு இருக்கும். இதுல எல்லாரும் அவங்கவுங்களுக்கு விருப்பம், ஏன்னா கடைசியில சூஸ் பண்றவங்களுக்கு ஒரு சா ஆப்ஷன் இருக்கணும் இல்லையா? அதனால ஒரு இருபத்தோரு தலைப்பு கொடுத்துட்டு எல்லாரும் சூஸ் பண்ணுங்கன்றேன். சாஸ்திரியார் பாவம் பாக்குறாரு, அவரு நம்ம அவர் தான் சேர்த்துருக்கோம் நமக்கு தெரியாது, அவர் சொல்லலை, விட்டுட்டு இருக்காரு பொழுது. இவங்க மேடமும் வந்து அவங்களுக்கு தெரியாது, இப்படி ஒரு குரூப் இருக்கிறது தெரியாது, எல்லாரும் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. அப்புறம் எப்படியோ மற்றவங்க மூலமா சொல்லிட்டு அப்புறம் நிர்வாகி குழுல வந்து கேட்டு இருந்திருக்காங்க, இந்த மாதிரி வந்து இன்னும் என்ன சேர்க்கல, அவரும் சேர்த்துருக்கீங்கன்னு. அப்புறம் நல்ல வேளை மற்றொரு நிர்வாகி வந்து அவங்கள குழுல சேர்த்துருந்தாங்க. அப்போ நினைச்சேன், இன்னைக்கு சாஸ்திரி காலி இன்னைக்கு. ஏன்னா தலைப்பு எல்லாரும் சூஸ் பண்ணி பாதி பேர் எடுத்துட்டாங்க, நமக்கு தலைப்பை சொல்லலை நம்ம ஆளு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல அவ்வளவுதான் நம்ம ஆளு அப்படின்னு பார்த்தேன். அப்படியே கு குழுல உள்ள வந்துட்டு ஆஹ் தலைப்பை சொல்லுங்க மேடம் அப்படின்னு பார்த்தா, பெண்ணவள் என்பவள் ஓர் பொறுமையின் சிகரம் அப்படின்னுட்டாங்க. நினைச்சேன் நம்மால் எஸ்கேப் தப்பிச்சிட்டாரு, பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஏன்னா நான் சாஸ்திரியாருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த இந்த பத்திரிகையை முடிஞ்சதுன்னா ஒரு print out, colour print out கூட எடுத்துட்டு வந்துருங்க. அழகான அந்த பத்திரிகையை பதினேழு பேர் எடுத்துட்டு வீட்டுல அழகா ஃப்ரேம் போட்டு எப்பெல்லாம் மேடம் கோவப்படுறாங்களோ, ம் பெண்ணவள் என்பவள் ஓர் பொறுமையின் சிகரம், பொறுமையின் சிகரம்னு காமிச்சு ஞாபகப்படுத்திட்டே இருந்தா குடும்பத்துல சண்டையே இருக்காதுங்க. அழகான தலைப்பு உங்களுக்காகவே எடுத்துட்டாங்க. அது வந்து அந்த தலைப்பு அழகான ஒரு தலைப்பு, பெண்ணவள் என்பவள் ஓர் பொறுமையின் சிகரம். அந்த தலைப்புக்கு நியாயமான பல தரவுகளை சொல்ல ரெடியா இருக்கிறாங்க. வாருங்கள் திருமதி ஜெயந்தி ஜெயராஜன் அவர்கள்.
இறைவணக்கம். விரிந்திடும் ஆயிரம் இதழுடைய பொற்கமல மீதினிலே புரையொளி பால்நில வெண்குளிர்கொள் முக்குடையும் நிழற்றிடவே சொரிந்திடும் பூமலர் பிண்டிமர அடியிலமர்ந்தரமுரைத்தாய் அருந்தவ ஆதவா என் அருகா உன் பாதம் சென்னி வைத்தேன். மேல் சித்தாமூர் ஜினகஞ்சி இளைய பட்டாரக சுவாமிகளுக்கு இச்சாமி சுவாமிஜி. வந்தை மகனார் கவிராசர் வாய்த்த நல்லாசான் மகராசர் தென் தமிழை செவ்வனே கற்றறிய சித்தமுடன் பயிற்றுவிக்கும் குருவர்க்கு தங்கள் மன மாணவியின் குருவணக்கம். கரைகாணா கடலொப்ப எல்லையிலா அற்புதமாம் மறைபோற்றும் கற்பகமாம் என் தமிழாம் தாய்மொழியை வணங்கி கவிர் கவியரசர் கவிராசர் தலைமையிலே கவிக்குயில்கள் கவிபாடும் மேடையிலே ஒருமித்த சான்றோர்கள் அவை முன்னே நற்றமிழில் நவில்கின்றேன். ஜெயந்தி ஜெயராஜனின் அவை வணக்கம்.
பெண்ணவள் என்பவளோ பொறுமையின் சிகரம். பெண்ணவள் என்பவளே பொறுமையின் உச்சம் தொடுபவளே. பெண்ணவள் என்பவளே மிகு பொறுமையின் சிகரமானவளே. பொறுமை ஒரு பொழுதும் கோழைத்தனம் ஆவதில்லை. பொறுமை ஒரு பொழுதும் கோழைத்தனம் ஆவதில்லை. பொறுத்தே வென்றுவிடும் அசாத்திய வீரம் அதுவேயாம். பொறுத்தே வென்றுவிடும் அசாத்திய வீரம் அதுவேயாம். பெண்கள் பொறுமையின் சிகரங்களே, பொறுமையால் இல்லாலும் அரசிகளே. பெண்கள் பொறுமையின் சிகரங்களே, பொறுமையால் இல்லாலும் அரசிகளே. பொறுமைக்கு உருவம் தருபவளே, பொன்னான மனங்களை ஆள்பவளே. பொறுமைக்கு உருவம் தருபவளே, பொன்னான மனங்களை ஆள்பவளே. பொறுமையின் வடிவம் நிலமென கொள்வர். அந்த நிலமகள் தேவியும் பெண் பெயர் கொண்டாள். பொறுமை கொண்டே புகழ்பல கூட்டும் பெண்ணின் பெருமை மொழி மொழிதல் இலகோ. பொறுமை கொண்டே புகழ்பல கூட்டும் பெண்ணின் பெருமை மொழிதல் இலகோ. அமைதியாய் இருப்பது பொறுமையல்ல, விகல்ப நிலையிலும் மனதை அடக்கி வைப்பதே பொறுமை என்பர். அதுவே பொறையுடைமை என்பர். பொறையுடைமை போற்றிடும் பெண்ணினமே தர்மத்தின் லட்சணம் கொண்டிடும் தன்னிடமே. பொறையுடைமை போற்றிடும் பெண்ணினமே தர்மத்தின் லட்சணம் கொண்டிடும் தன்னிடமே. பொறையுடைமை பேணுபவள் செல்லிடமே, தன் குடும்பத்தை நிறுத்துவாள் உயர்விடமே. பொறையுடைமை பேணுபவள் செல்லிடமே, தன் குடும்பத்தை நிறுத்துவாள் உயர்விடமே. பொறுமை இழந்த வார்த்தைகளும் பொறுக்காது சினக்கும் நடத்தைகளும். பொறுமை இழந்த வார்த்தைகளும் பொறுக்காது சினக்கும் நடத்தைகளும் புண்ணாகி நெஞ்சை ரணமாக்கும் என பொறுப்பாய் அறிந்தவள் பெண்ணாவாள். அமைதி கொள்வது பெரிதல்ல, அதை எங்கே கொண்டோம் என்பதே பெரிது. அமைதி கொள்வது பெரிதல்ல, அதை எங்கே கொண்டோம் என்பதே பெரிது. கணவன் கடிந்தால் பொறுத்திடுவாள், பின் கனிவாய் எடுத்தே உரைத்திடுவாள். பிள்ளைகள் பெருஞ்சினம் தனித்திடுவாள், நல் புத்தியுரைத்து திருத்திடுவாள். சிறுமை வந்தால் தகர்த்திடுவாள், சிறப்பாய் கையாண்டு தகர்த்திடுவாள். சிறுமை வந்தால் அமைதியுடன் சிறப்பாய் கையாண்டு தகர்த்திடுவாள். வறுமை வாட்டும் போதினிலும் பொறுமையாய் சிக்கனம் பேணிடுவாள். வறுமை வாட்டும் போதினிலும் பொறுமையாய் சிக்கனம் பேணிடுவாள். துன்பம் துவட்டும் நிலையினிலும் மனம் நிலை குலையாது நின்றிடுவாள். அரைப்பினும் குளிர்தரும் சந்தனமாய் வழி பொறுத்தே இன்முகம் பூத்திடுவாள். அரைப்பினும் குளிர்தரும் சந்தனமாய் வழி பொறுத்தே இன்முகம் பூத்திடுவாள். அறுப்பினும் நிழல் தரும் நல்மரம் போல் இதமாய் அன்பெனும் நிழல் தருவாள். நிதானமாய் ஒளிரும் சுடர் போல நிறைவாய் வெளிச்சம் அவள் தருவாள். நிதானமாய் ஒளிரும் சுடர் போல நிறைவாய் வெளிச்சம் அவள் தருவாள். இல்லத்தில் மட்டுமா ஒளிர்ந்திடுவாள், இவ்வுலகம் முழுவதும் தடம் பதிப்பாள். இல்லத்தில் மட்டுமா ஒளிர்ந்திடுவாள், இவ்வுலகம் முழுவதும் தடம் பதிப்பாள்.
ஆய கலைகள் அறிந்திடுவாள், அறிந்து பிறரை உயர்த்திடுவாள். ஆய கலைகளை அறிந்திடுவாள், அறிந்து பிறரை உயர்த்திடுவாள். ஆணாதிக்க தரணியிலும் தன் பெயரை நிலையாய் நிறுத்திடுவாள். ஆணாதிக்க தரணியிலும் தன் பெயரை நிலையாய் நிறுத்திடுவாள். பெரிதாய் சாதனை படைத்தாலும் பொறுமை தன்னில் நிலைத்திடுவாள். பெரிதாய் சாதனை படைத்தாலும் பொறுமை தன்னில் நிலைத்திடுவாள். பெண்ணவள் என்பவளே பொறுமையின் சிகரம் ஆனவளே. பெண்ணவள் என்பவளே பொறுமையின் சிகரம் ஆனவளே. அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்பு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிகச்சிறப்பு. பெண்ணவள் என்பவள் ஓர் பொறுமையின் சிகரம். அழகா உங்களுடைய உங்களுடைய கவிதைகளை சொல்லியிருந்தீங்க. அ நேரம் போனதே தெரியல. இந்த பதினேழு கவிஞர்கள் மொத்தம் கவிதை வாசிச்சாங்க. இந்த இறுதியா குடுக்கிறப்போ ஒரு பொறுப்பு இருக்கு. அதை எப்படி பண்ணுவாங்களோன்னு நினைச்சோம். அழகா அந்த பொறுப்ப உணர்ந்து மிகச்சிறப்பா அவங்களுடைய கவிதை, அதாவது அதுல இருக்கிற கருத்துக்கள் சிறப்பு, சொன்ன விதமும் சிறப்பு. எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. அ மகிழ்ச்சி.
கண்ணுகளை இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.